ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
லாரி கொஞ்சம் மட்டும் அமைக்க வரீங்க. என்ன பண்ண போறீங்கப்பா? புதுவை அரசு, புதுவை அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் ரஞ்சித். இவரது மகன் கவிஷ் மூலக்குளம் தனியார் பொறியியல் கல்லூரியில் பிடெக் நான்காம் ஆண்டு படித்து வந்தார். இன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு பைக்கில் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தார். உடன் படிக்கும் நண்பர் பின்னால் உட்கார்ந்திருந்தார். அப்போது கூடப்பாக்கம் அருகே சென்றபோது பின்னால் வந்த டிப்பர் லாரி பைக்கை முந்த முயன்றது. அப்போது பைக் மீது லாரி மோதியது. இதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். கவிஷ் சாலை நடுவிலும் நண்பர் சாலையோரத்திலும் விழுந்தனர். இதனால் லாரியில் சிக்கி கவிஷ் சம்பவ இடத்திலேயே இறந்தார். நண்பர் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். கவிஷ் படித்து வந்த பொறியியல் கல்லூரி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. விபத்து பற்றி அறிந்ததும் மாணவர்களும் பொதுமக்களும் சம்பவ இடத்திற்கு வந்தனர். மாணவன் கவிஷ் உடலை பார்த்து நண்பர்கள் கதறினர். பிறகு விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் லாரியை தீ வைத்து எரித்தனர். இன்னொரு லாரியின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கினர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் எரிந்து கொண்டிருந்த லாரியை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். அப்போது போலீசாருடன் மாணவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசின் அலட்சியத்தால் தான் கவிஸ் இறந்துவிட்டான் என குற்றம் சாட்டினர்.
இரண்டு மாதங்களுக்கு முன் இதே பகுதியில் டிப்பர் லாரி மோதியதில் இரண்டு பள்ளி மாணவர்கள் இறந்தனர். இருவரும் அண்ணன் தம்பிகள் ஆவர். அதன் பிறகு கூடப்பாக்கம் சாலையில் காலை பத்து மணி வரை டிப்பர் லாரிகள் செல்ல அனுமதி இல்லை என புதுச்சேரி அரசு உத்தரவிட்டது. ஆனால் அந்த உத்தரவை மீறி டிப்பர் லாரிகள் சென்று வந்தன. அதை போலீஸ் கண்டுகொள்ளவில்லை. அதனால்தான் இன்று மாணவன் கவிஸ் இறந்துவிட்டான் என மாணவர்கள் குற்றம் சாட்டினர். பள்ளி மற்றும் கல்லூரி நேரங்களில் கூடப்பாக்கம் சாலையில் கனரக வாகனங்களை அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி பொதுமக்களும் மாணவர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். மாணவர்கள் கேட்கவில்லை. கவிஸ் உடலை பத்துக்கண்ணு பகுதிக்கு எடுத்து சென்று ஐந்து முனை சந்திப்பில் வைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேகமாக செல்லும் டிப்பர் லாரிகள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நகர மாட்டோம் என்றனர். சப் கலெக்டர் குமரன் வந்து பேச்சு நடத்தினார். காலை மாலை வேளைகளில் இனி லாரிகளை கட்டாயம் அனுமதிக்க மாட்டோம் என உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து மாணவர்களும் மக்களும் போராட்டத்தை கைவிட்டனர். மாணவர்கள் போராட்டத்தால் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பைக் மீது மோதிவிட்டு தப்பி ஓடிய லாரி டிரைவரை போலீசார் தேடி வருகின்றனர். வேகமாக சென்ற லாரி மோதி கல்லூரி மாணவர் இறந்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.